Praise the Lord. இன்று தவக்காலம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்றைய வாசகங்கள் யோசுவா ஐந்தாம் அதிகாரம், ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம், லூக்கா பதினைந்தாம் அதிகாரம். இந்த மூன்று அதிகார வசனங்களும் நம்மை கடவுளோடு ஒப்புரவு ஆகுங்கள் என்று அழைக்கிறது. ஒப்புரவு ஆகும்போது பழையன கழிந்து புதியன புகுந்தன அன்றோ என்கிறார் பவுலடியார். உலகினரின் குற்றங்களை பொருட்படுத்தாமல் கடவுள் கிறிஸ்துவின் வாயிலாக நம்மை தம்மோடு ஒப்புரவாக்கினார் என்றும் பவுல் கூறுகிறார். இந்த அருமையான சிந்தனையை பாருங்கள். உலகத்தில் எல்லாரும் குற்றம் செஞ்சுருக்காங்க, பாவம் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் ஆண்டவருடைய நோக்கம், கடவுளுடைய ஒரே நோக்கம், இந்த மக்களெல்லாம் தம்மோடு ஒப்புரவாக்கணும், அதுக்காக தன் மகனை இந்த உலகிற்கு அனுப்பினார் என்று. இன்று நற்செய்தியில் ஒப்புரவு பற்றி இயேசு மிக அருமையான உவமை வழியாக நமக்கு விளக்குகிறார். மகன் தன் தந்தையிடம் தனக்குரிய சொத்தை, பணத்தை பெற்றுக்கொள்கிறார். தந்தையிடம் ஆசீர்வாதங்களை அள்ளித்தரக்கூடிய நல்ல குணங்கள் எவ்வளவோ நிறைந்திருக்கின்றது, பண்புகள் நிறைந்திருக்கின்றது. ஆனால் அவன் அவைகளை விட பணத்தையே மேலாக கருதினான். நமக்கும் பல சமயங்களில் கடவுளிடம் கேட்பது பணம். அதை மிக நாகரிகமாக பொருளாதாரத்தில் எங்களை உயர்த்துங்கள் ஆண்டவரே என்கிறோம். பணத்தை பெற்ற மகன் அந்த பணத்தில் எதையெல்லாம் வாங்க முடியுமோ அதையெல்லாம் வாங்குகிறான். கடைசியாக இருந்த பணத்தில் வறுமையை வாங்கிக் கொள்கிறான். ஆம், அவன் எல்லா பணத்தையும் செலவழித்து கடைசியாக வாங்கினது வறுமையை. வறுமை இருக்கும் இடத்தில் பொறுமை இருக்காது. எப்படியாவது சமாளிக்கணுமே என்கிற புத்தி மட்டும் வந்து கொண்டே இருக்கும். அவனுக்கும் இதே நிலைதான். எப்படியாவது நம்ம வறுமையை பசியை சமாளிக்கணுமே என்று வறுமையை அதிகரிக்கக்கூடிய இடத்திலே போய் விழுந்து விடுகிறான். நமது வாழ்விலும் அப்படித்தான். அடுத்த மாத நெருக்கடியை சமாளிக்க இப்போவே பிளான் பண்ணி அதுக்கான பல தவறான செயல் கூட செய்ய வேண்டியிருக்கிறது. சிலர் ஆன்லைன் சூதாட்டத்தில் கூட பணத்தை இழந்து போகிறார்கள். மேலும் மேலும் கடன்காரனாக மாறுகிறார்கள். அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும் என்று நவீன சிட்பண்டுகளிடம் பணத்தை போட்டு, ஐயோ அடுத்த தலைமுறையும் போச்சு பணமும் போச்சே என்று கதறிக்கொண்டிருக்கின்ற பல செய்திகளை நாம் பார்க்கின்றோம். கிறிஸ்துவுக்குரியவர்களே, ஊதாரி மகன் சுதாரித்து கொண்டான். தான் யாரோடு ஒப்புரவு ஆக வேண்டும் என்பதை புரிந்து கொண்டான். அவரை நோக்கி போகிறான். இந்த உவமையில் மிகவும் ஹைலைட்டான செய்தி என்ன தெரியுமா? அவன் மனதில் தீர்மானம் செய்கிறான். என்னவென்று? என் தந்தை என்னை ஏற்றுக்கொள்வார். எவ்வளோ அருமையான தீர்மானம் பார்த்தீங்களா? இந்த தீர்மானம் நம்ம எல்லாருக்கும் வேண்டும். நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, என் தந்தை என்னை ஏற்றுக்கொள்வார் என்று தீர்மானத்தோடு எழுந்து வாருங்கள். நீங்கள் இழந்து போன அனைத்து ஆசையையும் ஆண்டவராகிய கடவுள் மீண்டும் உங்களுக்கு தருவார். ஒப்புரவு பணத்தோடு வேண்டாம், படைத்த கடவுளோடு இருக்கட்டும். Praise the Lord.